இவங்க நீதிமன்ற உத்தரவையும் ஃபாலோ பண்ணல, காவல்துறை கொடுத்திருந்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷனையும் ஃபாலோ பண்ணல. புரட்சின்ற வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா ஆதவர்ஜுனா போன்ற ஆட்கள் சொல்ல முடியுமா? நீ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாட்டரி கொள்ளைக்காரனுடைய மருமகன். கரூர் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணி நேரம் எடுத்துக்கிட்டீங்க. அதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வரதுக்கு ஒன்றரை மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டீங்க. நீங்கள் எந்த வகையிலாவது தவெகவை தங்கள் பக்கம் இழுப்பதற்காகவும் திமுகவை வந்து அழித்து ஒழிப்பதற்காகவும் செய்யக்கூடிய வேலை தான் இது. இதில் பத்து பேர் குழு போட்டு எங்க என்ன கிழிச்சிருவாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் தேதி அறிவிக்கவே இல்லை. இப்போ இந்த பிரச்சாரம் எதுக்கு? எதுக்கு சாலையில எதுக்கு கூட்டம்னு கேட்கிறேன் நான். ஒரே வார்த்தை, சாலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து போக்குவரத்துக்கு தானே. அவங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஒரு காணொலி போடுவானா ஃபெலிக்ஸ்?
சார் வணக்கம் சார்.
வணக்கம் சார். வணக்கம்.
கரூர் துயர சம்பவத்துக்கு முக்கிய காரணம் எதுன்னு நீங்க நினைக்கிறீங்க?
இல்லை, முதல்ல இது வந்து எப்படின்னா, ஃபஸ்ட்டு மூல காரணம் சொன்னால் நீதிமன்றம் சொல்லக்கூடிய விஷயங்களை வந்து ஃபாலோ பண்ணணும். நீதிமன்றம் சொல்லக்கூடிய உத்தரவுகளை வந்து ஃபாலோ பண்ணணும். இவங்க நீதிமன்ற உத்தரவையும் ஃபாலோ பண்ணல, காவல்துறை கொடுத்திருந்த அந்த இன்ஸ்ட்ரக்ஷனையும் ஃபாலோ பண்ணல. முதல்ல காவல்துறை இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்து அது அப்பீல் பண்ணி தான் இவங்க கோர்ட்டுக்கு போகிறாங்க. ஸோ கோர்ட்டில் வந்து சில உத்தரவுகள் பிறப்பிக்கிறாங்கன்னா அதை ஃபாலோ பண்ணணும். அடிப்படையிலேயே வந்து பிரச்சனையே இவங்ககிட்ட தான் ஆரம்பிக்குது. அந்த டைமை ஃபாலோ பண்ணலைன்றது தான் வந்து குறிப்பாக திட்டமிட்டு தான் அந்த டைமை வந்து இவங்க ஃபாலோ பண்ணாமல் விட்டாங்கன்றது என்னுடைய கருத்து. காரணம் என்னென்னா, நீங்கள் வந்து நார்மலாக வந்து ஒரு நிகழ்ச்சி ஒரு அரை மணி நேரம் அல்ல ஒரு மணி நேரம் அல்ல ரெண்டு மணி நேரம் கூட தாமதம் ஆகலாம் திட்டமிட்டபடி. ஆனால் ஒரு ஆறு மணி நேரம் ஏழு மணி நேரம் வந்து தாமதமாகுதுன்னா அதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் மக்களையே காரணம் காட்டுறது சரியாக இருக்காது. இப்போ ஒரு குறிப்பிட்ட மக்கள் வந்து காத்திருக்கிறாங்களே, எட்டு மணி நேரம் ஏழு மணி நேரம் காத்திருக்கிறாங்களேன்னு சொன்னால் அதுக்கு காரணம் என்னென்னா மக்கள் தான் காரணம் சொல்கிறது வந்து கேட்டால் இந்த சொல்லுவாங்க திரும்ப, அந்த கோழிலேருந்து முட்டை வந்தால் முட்டையிலேருந்து கோழி வந்தானே அந்த மாதிரி கதையாயிடும். ஸோ முழுக்க முழுக்க தவெக தரப்பில் நீதிமன்ற உத்தரவையும் ஃபாலோ பண்ணலை, காவல்துறையோட இன்ஸ்ட்ரக்ஷனை ஃபாலோ பண்ணலைன்றது தான் அடிப்படை காரணம். நீங்கள் கேட்ட கேள்விக்கு இதுதான் சரியான பதில்.
ஆதவ் அர்ஜுனாவின் எக்ஸ் தள பதிவு சரியா?
சார், இவங்க பண்ணுறது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா அவசர கோலத்தில் அள்ளி தெளிச்ச மாதிரி தான் சார் பல விஷயங்கள் பண்ணுறாங்க. ஆதவ் அர்ஜுனா கூட பார்த்தீங்கன்னா தான் வெளியிட்ட கருத்து வந்து தவறுன்னு தெரிஞ்சதுனால தான் டெலீட் பண்ணார். ஆதவ் அர்ஜுனா சொல்லக்கூடிய கருத்து என்னன்னு கேட்டிங்கன்னா, நேபாள் மாதிரி, பங்களாதேஷ் மாதிரி, ஸ்ரீலங்கா மாதிரி இங்கே வந்து புரட்சி ஏற்பட்ட மாதிரி வந்து தமிழ்நாட்டிலையும் புரட்சி ஏற்படும்னு சொல்கிறாரு. இது வந்து முழுக்க முழுக்க இளைஞர்களை வந்து உணர்ச்சி வேகத்தில் அவங்கள வந்து பார்த்தீங்கன்னா தவறான திசைக்கு தூண்டுறதோட விளைவு தான் இந்த மாதிரியான பேச்சுக்கள்லாம். எதுக்கு எதை சொல்கிறது சார்? இது முழுக்க முழுக்க மக்கள் வந்து கொல்லப்பட்டிருக்கிறாங்க. அந்த மக்கள் கொல்லப்பட்டது எப்படி கேட்டால் அது விபத்து தானா அல்லது வந்து பார்த்தீங்கன்னா திட்டமிட்டே வந்து பார்த்தீங்கன்னா இவங்க காலதாமதம் பண்ணதுனால ஏற்பட்டதுனால விளைவா, இப்படிலாம் நம்ம பார்க்க வேண்டியது இருக்குது. இங்கே ஆளும் அரசு நீங்கள் குறை சொல்லணும் குற்றம் சொல்லணுன்றதுக்காகவே நான் நான் சொல்கிறேன் நேரடியாகவே, நான் என்னுடைய பார்வையில் எட்டின வரைக்கும் நான் சொல்கிறேன், இது முழுக்க முழுக்க இவங்க திட்டமிட்டு காலதாமதம் செய்தது தான் இந்த மரணத்துக்கு காரணம்னு சொல்லிட்டு நான் சொல்வேன். சரிங்களா? ஏன்னா இது வந்து அநேக மக்களான கருத்தும் தான் நானும் சொல்கிறேன். நான் வந்து வித்தியாசமாக புதுசாக கண்டுபிடிச்சி சொல்லவே இல்லை. இப்போ நீங்கள் இந்த இடத்துல வந்து ஆளும் அரசு நீங்கள் குறை சொல்லணும்னா அதுக்கு தகுதியே இல்லைன்னு சொல்கிறேன். ஏன்னா நீங்கள் யாருமே வந்து அங்கே பாதிக்கப்பட்ட மக்கள் ப பக்கம் நிற்கவே இல்லை, எல்லாம் ஓடி ஒளிஞ்சிட்டீங்க. குற்றம் செய்தவன் தான் ஓடி ஒளிவான். விஜய் வந்து ஓடி ஒளிஞ்சிட்டு அவர் வந்து பார்த்தீங்கன்னா வந்து முன்ஜாமீன் கேட்குறாரு. ஏன் கைது செய்தால் என்ன ஆகிடும்? நீங்களே சரண்டர் ஆகிடுங்க போயிட்டு. ஆமாங்க, நீங்கள் என்ன போலீஸ் தேடுறதா சொல்கிறாங்க, நான் சரண்டர் ஆகணும்னு சொல்லி சரண்டர் ஆகுங்க.
ஏன் போறீங்க? அப்போது இந்த இடத்துல ஏதோ ஒரு வகையில் வந்து நீங்கள் வந்து என்னன்னாக்கா நீங்கள் முன்ஜாமீன் அப்ளை பண்ணுறது கூட உங்களுடைய உரிமையாக இருக்கலாம் சார். ஆனால் பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்தில் இருக்கணும்ல. இப்போ சட்டத்தின்படி நீங்கள் வந்து உங்களுக்கான வந்து ஒரு என்ன சொல்ற ஒரு ஒரு உரிமைன்னு கூட சொல்லலாம். கைது செய்ய போகிறாங்க, நான் முன்ஜாமீன் கேட்குறேன், அது பண்ணலாம், எல்லாரும் செய்யக்கூடியதுதான். ஆனால் நீங்கள் ஒளிஞ்சிக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வந்து மக்கள் பக்கத்தில் நிற்காம இருக்கிறது தவறு தானே. சரி, நீங்கள் வர வேண்டாம். அடுத்த கட்ட நிர்வாகிகள் எவ்வளோ பேர் இருக்கிறாங்களா சார்? யாராவது ஒரு பத்து பேர் போயிட்டு வந்து கேட்டால் அந்த பாதிக்கப்பட்ட மக்கள் பக்கத்தில் இருந்தாங்கன்னா இல்லை. அப்போ இதுதான் வந்து பார்த்தீங்கன்னா அதில் வந்து கேட்டால் நீங்கள் புரட்சி வெடிக்கணும்னு சொல்றது சிரிப்பு. புரட்சினா என்னன்னு தெரியுமா? முதல்ல புரட்சின்ற வார்த்தையை வந்து பார்த்தீங்கன்னா ஆதவர்ஜுனா போன்ற ஆட்கள் சொல்ல முடியுமா? நீ ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு லாட்டரி கொள்ளைக்காரனுடைய மருமகன், நீ வந்து புரட்சின்ற வார்த்தையை நீ பயன்படுத்த முடியுமா? முதல்ல இதுக்கே உன்னை வந்து கைது செய்யலாம். எதுக்கு எதை சொல்றது? நேபாளில் நடந்து முழுக்க முழுக்க டிஜிட்டல் மீடியாவில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து மூடப்பட்டதன் விளைவு தான் அது வந்து தடை செய்யப்பட்ட விளைவு தான் அங்கே புரட்சி வெடிச்சிருக்கு. பங்களாதேஷில் ஒரு அது ஒரு வகையான வந்து புரட்சி, ஸ்ரீலங்காவில் வேறு வகையான புரட்சி. ஸோ இது எல்லாத்தையும் மொத்தமாக சொல்லி தமிழ்நாட்டில் அந்த மாதிரி ஏற்படும் சொல்றது கிட்ட பிரிவினைவாதம் பேசுறது தானே இது.
விஜய் ஓடி ஒளிஞ்சாருன்னு சொல்றது தவறு இல்லையா சார்?
நீங்கள் சார், நீங்கள் போய் அங்கே வந்து தடை செய்யப்பட்டு நீங்கள் ரிட்டர்ன் ஆனால் பரவாயில்ல. நிகழ்ச்சி நடந்த ஒரு மணி ஒன்றரை மணி நேரத்தில் நீங்கள் சென்னைக்கு வந்துட்டீங்க. அங்கே நாமக்கல்ல இருந்து நீங்கள் வந்து அந்த கரூர் போகிறதுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஏழு மணி நேரம் எடுத்துக்கிட்டீங்க. அதே நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ரிட்டர்ன் வரதுக்கு ஒன்றரை மணி நேரத்தில் வீட்டுக்கு வந்துட்டீங்க. நீங்கள் நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு நீங்கள் அந்த ஸ்பாட்டுக்கு போகலனா கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் அந்த மாவட்டத்தில் தங்கியிருக்கலாம்ல சார். நீங்கள் எப்படி தெரியும் ரிட்டர்ன் வந்தீங்க? அப்போ இது வந்து கிட்டத்தட்ட ஓடி ஒளியறது தான் இது. அங்கே சரி, அது கூட போட்டோம். கேட்டால் அந்த பத்திரிகையாளர் கேட்கும் போது பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் விளக்கம், இந்த நிமிடம் வரைக்கும் ஒரு அறிக்கை நீங்கள் பேச விட வேணாம், பத்திரிகை பா பார்க்க வேணாம். அந்த அறிக்கையில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் என்ன செய்யணும் கேட்டால் நடந்த சம்பவங்களை மேற்கோள் காட்டி நீங்கள் சொல்லணும்ல. குறைஞ்சபட்சம் வருத்தம் தெரிவிச்சிங்களா? இதயம் நொறுங்கிடுச்சு, அது நொறுங்கிடுச்சுன்னா அதெல்லாம் வேற, ட்விட்டரில் போகிறது வேற. ஒரு ஒரு நீண்ட அறிக்கை வெளியிட்டு இந்த தவறு ஏற்பட்டதுக்கான காரணமே வந்து பார்த்தீங்கன்னா இன்ன இன்ன காரணங்களால் ஏற்பட்டு நீங்கள் அரசு கூட நீங்கள் ப்ளேம் பண்ணுங்க. ஆனால் உங்கள் சைடில் நடந்த தவறுக்கு நீங்கள் நீங்கள் தானே பதில் சொல்லணும். எட்டே முக்காலுக்கு ஒரு மீட்டிங்கு, நீங்கள் வீட்டிலேருந்து எட்டே முக்கால் கிளம்புறீங்கன்னா என்ன பொருள்? அப்போ நாமக்கல்ல எட்டே முக்காலுக்கு ஒரு மீட்டிங்னா நீங்கள் வீட்டிலேருந்து கிளம்புறது எட்டே முக்கால் சார். இது எல்லாமே ஃபுட்டேஜில் இருக்குல்ல. யார் வந்து இதை வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் சொல்லக்கூடியது எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா வந்து ஆதாரம் இல்லை. ஒரு குறிப்பு ஒரு குற்றச்சாட்டு நீங்கள் அரசு மீது சொல்கிறீங்கன்னு சொன்னால் அல்லது காவல்துறை மீது சொல்கிறீங்கன்னா அதுக்கான நீங்கள் ஆதாரத்தை கொடுங்க. உங்கள் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு முதல் குற்றச்சாட்டு இதுதான், நீங்கள் நேரத்தை ஃபாலோ பண்ணவே இல்லை, விதிகள் எதையுமே நீங்கள் ஃபாலோ பண்ணவே இல்லை, அதுக்கான ஆதாரமும் இருக்கு. இப்போ நீங்கள் வந்து இப்போ ஆளுங்கட்சி தரப்புலையோ காவல்துறையை நீங்கள் எப்படி குற்றச்சாட்டை சொல்ல முடியும்?
பாஜகவோட இந்த விசாரணை குழு அவசியம் தானா? இந்த விவகாரத்துல அவங்க இவ்வளவு முனைப்பு காட்டுறதுக்கான காரணம் என்ன?
எதை தின்னா பித்தம் தெளியும்னு சொல்லிட்டு ஒரு ஒரு சொல் இருக்கு இல்லையா, அதுதான் இது. எந்த வகையிலாவது தவெகவை தங்கள் பக்கம் இழுப்பதற்காகவும் திமுகவை குறை சொல்வதற்காகவும் இல்லை தி திமுகவை குற்றம் சொல்வதற்காகவும் இல்லை திமுகவை திமுகவை வந்து அழித்து ஒழிப்பதற்காகவும் செய்யக்கூடிய வேலை தான் இது. இதில் பத்து பேர் குழு போட்டு எங்கள் என்ன கிழிச்சிருவாங்கன்னு எனக்கு ஒன்றும் புரியல. கடந்த காலத்தில் வந்து வந்து வெள்ளம் ஏற்பட்ட போதும் குழு அமைச்சாங்க, என்ன நடந்துச்சு, என்ன வாரி வழங்கிட்டாங்க மக்களுக்கு?
எத்தனை முறை குழுக்கள் வந்திருக்கிறாங்க இந்த எம்பிக்கள் குழு. இது ஒரு தண்ட செலவு, இதனால ஒன்றும் நடந்துட போகிறதில்ல சார். இங்கே சட்டம் சார்ந்த ஒரு விஷயம் போயிருக்கு. ஒரு வந்து நீதி நீதியரசர் தலைமையில் ஒரு ஆணையம் அமைக்கப்பட்டிருக்கு. அதாண்டி வந்து பார்த்தீங்கன்னா வந்து காவல்துறை வழங்க வந்து நடவடிக்கை எடுத்துட்டு இருக்கிறாங்க. தேவைப்பட்ட சிபிசிஐடிக்கு வந்து வழக்க கொடுக்க போகிறாங்க. அதையும் தாண்டி என்ன கூட பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா மத்திய அரசு வந்து அதிகாரத்தை பயன்படுத்தி கூட இல்லை நீதிமன்றத்தின் மூலமாக கூட சிபிஐ விசாரணை கூட கேட்டுங்க. இந்த பத்து பேர் குழு என்ன சாதிக்க போகிறாங்க சார்? நீங்களே சொல்லுங்கள். தண்டம் செலவு தான், அவங்க போக்குவரத்து செலவு உட்பட அது சாப்பிட்ற செலவு உட்பட இப்படி தான் அழிக்கிறானுங்க. எம்பி ஆகிட்டு ஒரு குழு, இந்த குழு என்ன கிழிக்க போகுது? ஒன்றும் கிழிக்க போகிறது இல்லை
இதே கருத்து தமிழ்நாடு அரசு அமைத்த ஒரு நபர் ஆணையத்துக்கும் பொருந்துமா?
சார். ஒரு விஷயம் நல்லா இருக்குங்க. ஒரு தேர்ந்தெடுக்கப்பட்ட ஒரு அரசு, மாநில அரசு, அதனுடைய சட்ட கடமைகளை செய்யணும். ஒரு பெரிய பிரச்சனை நடந்திருக்கு. இதை நேரடியாக வந்து காவல்துறையோட நடவடிக்கை வந்து பார்த்தீங்கன்னா எடுத்துட்டு இந்த ஒரு நபர் ஆணையம் கூட தேவையே இல்லை, கடந்து போகலாம். ஆனால் மக்கள்கிட்ட தேவையில்லாமல் பொய் பிரச்சாரங்களை இவங்க வந்து கிளப்பி விடும்போது ஒரு நபர் ஆணையம் வந்து பார்த்தீங்கன்னா விசாரிக்கிறதுல எந்த தப்பு இல்லை. கடந்த காலத்தில் நிறைய தெரியும் நினைக்கிறேன். ராஜீவ்காந்தி மரணத்தின் போதே வந்து பார்த்தீங்கன்னா ஜெயின் கமிஷன் ஒரு கமிஷன் வந்து விசாரணைக்கு வந்து உத்தரவிடப்பட்டிருக்கு. இதோ ஒரு நபர் கமிஷன் இன்னைக்கு மட்டுமே கிடையாது. இதன் மூலமாக நல்ல தீர்வு கூட எட்டப்படலாம். எதிர்காலத்தில் வந்து இது மாதிரியான வந்து ரோட் ஷோக்கள் நடத்தாமல் தடை செய்யறதுக்கு கூட இவங்க இந்த ஆணையம் பரிந்துரை செய்யலாம். எல்லாத்தையும் பாசிட்டிவாக பாருங்க, நெகட்டிவாக பார்க்க வேண்டிய அவசியமே இல்லைன்ற நான்.
அப்போ ஒரு நபர் ஆணையத்தின் மூலமா தேர்தல் பிரச்சாரங்களுக்கு முறையான வழிகாட்டு நெறிமுறைகள் வகுக்கப்படும்னு சொல்றீங்களா?
எல்லாத்துக்குமே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு கோட் ஆஃப் கான்டாக்ட் இருக்கிறது நல்லது தானே சார். நாளைக்கு வந்து இந்த மாதிரியான வந்து எதிர்கட்சி தலைவர் கூட்டம் போடுறாரு, அங்கே ஆம்புலன்ஸ் வந்தது, அந்த ஆம்புலன்ஸ் உண்மையாக வந்ததா பொய்யா வந்ததா, இந்த மாதிரி சர்ச்சைகள்லாம் ஓடிக்கிட்டு இருக்குது. இப்போ இந்த இடத்துல வந்து பார்த்தீங்கன்னா இந்த பள்ளத்தை திறந்து வச்சாங்க, பள்ளத்தை மூடி வச்சாங்கன்னு இருக்கு. ரோட் ஷோ என்பது எதற்கு, எதற்காக பண்ணணும்? இப்போ வந்து பார்த்தீங்கன்னா தேர்தல் ஆணையம் வந்து தேர்தல் தேதி அறிவிக்கவே இல்லை. இப்போ இந்த பிரச்சாரம் எதுக்கு? ஒரு பொதுக்கூட்டங்களை கூட நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு குறிப்பிட்ட இடத்துல வந்து நீங்கள் பொதுக்கூட்டம் போட்டுக்கலாம், பிரச்சனை கிடையாது. ஆனால் நீங்கள் ரோட்டில் நீங்கள் வந்து வாகனத்தின் மூலமாக வழிமறிக்கிறது எந்த வகையில் நியாயம்? எது எப்படி சரி? அது அங்கே வந்து பார்த்தீங்கன்னா ஆம்புலன்ஸாக இல்லை சார், நான் தனிநபர் கூட சுதந்திரத்தை கூட பறிக்கிறீங்களா நீங்கள்? அங்கே தனிநபர் நான் ஒரு இடத்துல வந்து இன்னொரு இடத்துக்கு போகணும், அங்கே நான் வழிமறிக்கப்படுறேன். சுற்றி போகும்போது பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிலோமீட்டர் கூடுதலாகுது. எதுக்காக நான் போகணும், சுற்றி போகணும்? எனக்கான பாதை இருக்கும்போது நான் எதுக்கு சுற்றி போகணும்? உங்களுக்காக வந்து பார்த்தீங்கன்னா எதுக்கு இந்த சாலை என்பது யாருக்கு? அரசியல் கட்சி தலைவர்களுக்கா, மக்களுக்கா?
இந்த இடத்தையும் தமிழ்நாடு அரசு தானே சார் பரிந்துரை செய்தது?
தப்பு தான் சார். அரசே பண்ணாலும் தப்பு. நான் கேட்குறேன், அரசு வந்து பார்த்தீங்கன்னா ஆர்ப்பாட்டம் போராட்டம் பண்ண மட்டும் அதுக்கு மட்டும் தனியாக ஒரு இடத்த ஒதுக்கி வைக்கிறீங்க. ஆர்ப்பாட்டமோ போராட்டமோ நீங்கள் ஒரு பண்ணீங்கன்னா எல்லா இடத்துலையும் பண்ண முடியாது. அதுக்கான அரசு ஒரு தனி இடத்த ஒதுக்குது. அதே மாதிரி இந்த மாதிரி பிரச்சாரம் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அரசே வந்து பார்த்தீங்கன்னா ஒரு தனியாக ஒரு இடத்த வந்து ஒரு மைதானத்தை ஒதுக்கி விட்டுட்டோம், யாருக்கு என்ன பிரச்சனை? நீங்கள் பொதுமக்கள் நடமாடக்கூடிய இடத்துல, பொதுமக்கள் வந்து குழுமுற இடத்துல நீங்கள் வந்து எதுக்காக இந்த ரோட் ஷோ நடத்தணும் அல்லது இந்த இந்த பிரச்சார பயணத்தை நான் மேற்கொள்ளணும்? அதுக்கு தடை விதிக்கணுன்ற நான்.
சமீபத்துல எடப்பாடி பழனிசாமி அவர்களும் கூட இதே இடத்துல தானே பிரச்சாரம் மேற்கொண்டார்.
சார் யார் வேணா, எடப்பாடியோ தொடப்பாடியோ டெட் பாடி யார் வேணா இருக்கட்டும் சார், ஆளுங்கட்சி எதிர்கட்சி எது வேணா இருக்கட்டும், பிரதமர் முதலமைச்சர் யார் வேணா இருக்கட்டும் சார், எதுக்கு ரோடை மறிக்கிறீங்க? ரோடை மறிக்கும் போது வந்து பார்த்தீங்கன்னா அங்கே வாகனம் போகிறதுக்கு தடை ஏற்படுதா இல்லையா? இப்போ சாதாரணமாக உங்களுக்கு தெரியும் நினைக்கிறேன், நம்ம கல்ச்சரே தெரியும் உங்களுக்கு. சாலையில் வந்து பார்த்தீங்கன்னா பிண ஊர்வலம் போனால் கூட, சவ ஊர்வலம் போனால் கூட நமக்கான வழியை விட்டுருவாங்க. வாகனங்க போகிறதுக்கான வழியை விட்டு தான் அந்த சவ ஊர்வலம் நடக்கும். நீங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு வழி மறிச்சிட்டு நீங்கள் வந்து பயணம் கூட பரவாயில்லை, ஒரு ஒரு இடத்த அப்படியே நின்றுடுறீங்க.
ஒரு பாயிண்டில். அந்த பாயிண்ட்ல வந்து பார்த்தீங்கன்னா மக்கள் ஃபுல்லாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து கூடுறாங்க. இது என்ன மோசமான ஒரு கல்ச்சர் இது? அசிங்கமா இல்லையா இது?
அந்த ஊர் மக்களே இதுக்கு பேரலல் ரோட்ஸ் வேற இருக்குன்னு சொல்றாங்களே சார்.
சார் நான் சொல்றேன் சார், நீங்கள் பேரல் ரோடு கூட இருக்கட்டும் சார், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா சாலையில் எதுக்காக இந்த இந்த பிரச்சார பயணம், இந்த பிரச்சார கூட்டம் எதுக்கு கூட்டம் எதுக்கு? இது பிரச்சார பயணம்னா நீங்கள் ஏதோ ஒரு வந்து இப்போ பாதசாரியாக நீங்கள் நடந்து போகல, ஒரு வாகனத்தில் போகிறீங்க, அந்த வாகனமே வந்து பார்த்தீங்கன்னா முழு இடத்த அடைச்சிக்கும். எதுக்கு வந்து அங்கே நிச்சயமாட்ட இப்போ நான் வரும்போது சந்தேகத்தோடு வரணும். என்னன்னு கேட்டால் அந்த சாலையில் போனால் மக்கள் இருப்பாங்களா இருக்க மாட்டாங்களா, வழி இருக்குமா இருக்காதான்ட்டு. எதுக்கு சாலையில் எதுக்கு கூட்டம்னு கேட்குறேன் நான் ஒரே வார்த்தை. நீங்கள் பொதுக்கூட்டத்தை நீங்கள் ஒரு மைதானத்தில் நடத்துங்க அரசியல் கட்சிகள். சாலை வந்து பார்த்தீங்கன்னா வந்து போக்குவரத்துக்கு தானே. நான் ஒரு சைடில் போனால் தான் ஏன் இன்னொரு சைடில் போட போகக்கூடாது சொல்லுங்கள்? ரெண்டு சைடுமே பார்த்தீங்கன்னா வந்து போகிறதுக்கு ஒன்று வர்றதுக்கு ஒன்று, போக்குவரத்து அதுதான். நான் எதுக்கு வந்து ஒரு சாலையில் வந்து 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 கட் பண்ணிட்டு இன்னொரு சாலைக்கு போகணும், பேரல் சாலைக்கு போகணும்?
அப்போ மக்கள் சந்திப்பே தேவையில்லைன்னு சொல்றீங்களா?
சார் மக்கள் சந்திப்புன்னு கேட்டால் எல்லா இடத்துலையும் பண்ண முடியும். மக்கள் சந்திப்பு மார்க்கெட்டில் பண்ண முடியும். போய் பண்ணிடுறீங்களா? மீன் மார்க்கெட்டில் போய் பண்ணிடுறீங்களா? பொதுமக்கள் பயணம் செய்யக்கூடிய ஒரு இடத்துல இருந்து இன்னொரு இடத்துக்கு போக்குவரத்துக்கு செய்யக்கூடிய இடத்த தடை செய்து அந்த இடத்துல எதுக்கு பிரச்சார பயணத்தை நீங்கள் வைக்கிறீங்கன்னு கேட்குறேன் நான். நீங்கள் எதுக்கு அந்த இடத்துல ஒரு கூட்டத்தை கூட்டுறீங்க? எவ்வளோ பெரிய கூட்டம், இருபத்தி ஏழு லட்சம் பேர் அந்த இடத்துல நீங்கள் குழும வைக்கிறீங்க. அங்கே எப்படி பாதுகாப்பு இருக்கும்? உடமைக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? உயிருக்கும் உடமைக்கு எப்படி பாதுகாப்பு இருக்கும்? அது தேவையான்னு கேட்குறேன் நான். நீங்கள் தனியாக ஒரு ம ஒரு மைதானத்தில் வச்சுட்டு போங்க. இப்போ அவர் கேட்டார், அந்த நிர்மல்குமார் கேட்டார், நாங்கள் இங்கே நடத்தக்கூடாதுன்னா நாங்கள் வந்து பாலைவனத்தில் தான் நடத்தணும்னாரு. எவ்வளோ நக்கலான வார்த்தை அது, எவ்வளோ நக்கலான வார்த்தை. நாங்கள் இப்படி நடத்தலைன்னா பாலைவனத்தில் தான் நடத்தணும் இப்படி அப்படின்னு சொன்னால் கண்டிஷனை தான் அவர் சொன்னார். எங்களை இப்படி அனுமதிக்கலன்னா நாங்கள் பாலைவனத்தில் தான் நடத்துங்க. பாலைவனத்தில் உங்கள் தலைவர் தான் உலகம் முழுவதும் இருக்கிற தலைவர் தானே, நீங்கள் போய் பாலைவனத்தில் நடத்துங்க.
தவெக கரூர் மேற்கு மாவட்ட செயலாளர் கைது சரியா? அவர் மட்டும்தான் இதுக்கு பொறுப்பா?
சார் எப்போவுமே சார் ஒரு விஷயம் நல்லா புரிஞ்சுங்க. கடந்த காலத்தில் ஜெயலலிதா அவர்கள் வந்து தீர்ப்பு வருது, இரண்டு வருஷம் வந்து சொத்து குவிப்பு வழக்கில் வந்து சிறையில் வைக்கணும்னு சொல்லிட்டு ஒரு தண்டனை, ஒரு அறிவிப்பு வருது, நீதிமன்ற தீர்ப்பு வருது. உடனே வந்து கேட்டால் அங்கங்கே வந்து க வந்து கலவரங்கள், அங்கங்கே த வந்து ரோடு மறியல், சாலை மறியல் இதெல்லாம் நடக்குது. அப்போ வந்து பார்த்தீங்கன்னா வந்து கோவை வேளாண் கல்லூரியில் வந்து பார்த்தீங்கன்னா அந்த மாணவர்கள் வந்து மாணவிகள் வந்து வரும்போது அந்த வா வாகனம் வந்து தீ வச்சு எரிக்கிறாங்க. அதில் மூன்று குழந்தைகள் வந்து பலியாகிறாங்க. அப்போ வந்து என்ன செய்ய கேட்டால் வழக்கு பதிவு செய்யப்படுது. அந்த வழக்கு அடிப்படையில் வந்து சிலரை வந்து கைது செய்கிறாங்க. அதில் முதல் அக்யூஸ்ட் யாருன்னு கேட்டிங்கன்னா அந்த எரிச்சவங்களோ அல்லது வந்து பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வாங்கிட்டு வந்தவங்களோ அவங்களாம் கிடையாது. அந்த மறியல் போராட்டத்தை யார் வந்து பார்த்தீங்கன்னா முன்னிட்டு ஆர்கனைஸ் பண்ணாங்களோ அவர் தான் முதல் குற்றவாளியாக ஃபர்ஸ்ட் அக்யூஸ்டாக சேர்த்தாங்க. இது ஒரு உதாரணத்துக்கு சொல்கிறேன். இப்போவும் சொல்கிறேன்னு கேட்டிங்கன்னா இங்கே அனுமதி யார் வந்து முதல்ல கேட்டு கடிதம் கொடுக்குறாங்களோ, யாருக்கு அனுமதி வழங்கப்படுதுன்னு பார்க்குறோம். யார் தலைமையில் அங்கே வந்து இந்த கூட்டமேன்னு கேட்டிங்கன்னா மாவட்ட செயலாளர்.
இந்த சம்பவத்தை ஜெயலலிதாவின் மகாமகம் சம்பவத்தோடு ஒப்பிட்டு பேசுறாங்களே.
சார் இங்கே நீங்கள் அதான் சொல்கிறேன், இங்கே இப்போ நீங்கள் மகாமகம் வந்து தொண்ணூற்றி ரெண்டு நடந்தது. தாமிரபரணி பரணி ஆற்றுல வந்து இந்த மாஞ்சோலை தொழிலாளர்கள் வந்து போராட்டம் பண்ணும்போது அது ஏற்பட்ட தடியடி வந்து பார்த்தீங்கன்னா வந்து தள்ளுமுள்ளில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து கிட்டத்தட்ட ஒரு பதினேழு பேர் வந்து தார தாமிரபரணி ஆற்றில் விழுந்து இறந்துட்டாங்க. அதுக்கு பிறகு வந்து வெள்ள நிவாரணத்தில் உங்களுக்கு பல சம்பவங்கள் நடந்தது. சென்னையில் நடந்திருக்கு, இந்த சாலி கிராமத்தில் கூட பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும் வந்து ரெண்டாயிரம் ரூபாய் பணத்துக்கு வந்து தொண்டையில் காலை வச்சுட்டு போய் வாங்கின மக்கள்லாம் இருக்கிறாங்க. சரிங்களா? இப்போ நீங்கள் லேட்டஸ்ட்டாக நீங்கள் எடுத்துக்கிட்டிங்கன்னா இப்போ இந்த கும்பமேளா கூட நடந்தது தெரியும்னு நினைக்கிறேங்க. இன்றைக்கி இந்த குழு வந்திருக்க பாஜக குழு இங்கே வர்றதை விட முதல்ல வந்து அங்கே போகணும். ஸோ கும்பமேளாவில் நடந்திருக்கு கடந்த காலத்தில். இது வந்து காலம் காலமாக வந்து பார்த்தா கூட்ட நெரிசலில் வந்து சாகிறதுன்றது வந்து இன்னைக்கு நேற்று நடக்கிற விஷயம் இல்லை. ஆனால் முதல் முறையாக ஒரு அரசியல் கட்சியோட பிரச்சாரத்தில் இந்த மக்கள் வந்து கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது ஒரு நாற்பத்தி ஒரு மக்கள் வந்து பேர் இறந்துருக்கிறாங்கன்றது இது வரலாற்றில் முதல்ல சம்பவம். மற்ற சம்பவங்கள் வந்து பார்த்தீங்கன்னா ஐயோ நான் அதை நார்மலைஸ் பண்ணுறதுக்காக பேசவே இல்லை. அதுவும் வந்து பார்த்தீங்கன்னா மக்களுடைய வந்து அறியாமை தான். மகா மகம்ல கூட நான் சொல்வேன், மக்களோட அறியாமை தான். கும்பமேளா நடந்ததும் அறியாமை தான். இந்த மக்கள்கிட்டயும் ஒரு அறியாமை இருக்கிறத நம்ம பார்க்குறோம். ஒரு நடிகனை வந்து வந்து பார்க்க போயிட்டு தன் குழந்தையை வந்து பலி கொடுத்த வந்து பல தாய்மார்கள் பார்க்கும்போது நம்ம எப்படி இதை இதை எப்படி நார்மலாக கடந்து போகணுன்றதே எனக்கு தெரியல. ஏன்னா வந்து பச்சிளம் குழந்தைகள், அதுவும் ரெண்டு ரெண்டா இரண்டு வயது குழந்தை உட்பட வந்து இவ்வளோ வந்து ஒரு பலி கொடுத்த பிறகு இந்த மக்களை வந்து எப்படி திட்டுறதுன்னு தெரியல. திட்டுறதா இல்லை என்ன சொல்றதுன்னு கூட தெரியாமல் இருக்கிறாங்க பலரும் கூட.
உளவுத்துறை ஃபெயிலியரும் தானே இதுக்கு காரணம்.
சார் நீங்கள் நம்ம வெளியிலேருந்து நம்ம பார்க்குறோம் சார், உள்ள அவங்களுடைய நிலைப்பாடு என்னன்றது தெரியணும் முதல்ல. ஏன்னா இப்போ நல்லா புரிஞ்சுக்கணும். இப்போது விஜய் வந்து இப்போ இந்த இடத்துல வந்து ஒரு பத்தாயிரம் பேர் வரணும். அந்த பத்தாயிரத்தில் கூடுதலாக ஒரு ஐயாயிரம் பேர் வருவாங்கன்றதை கணிக்க முடியும் சார். ஒரு பத்தாயிரம் அவங்க கேட்டிருக்காங்க சார், இல்லை இல்லை பத்தாயிரம் இல்லை சார், அது தாண்டியே வரும் சார், ஒரு பதினஞ்சாயிரம் வரும் சார் சொல்லிட்டு. ஆனால் நாமக்கல்ல இருக்கிற கூட்டம் வந்து ஒரு ஏழாயிரம் பேர் இவர் பின்தொடர்ந்து வராங்க. அப்போ எப்படி அந்த ஸ்பாட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வந்து இவங்க கணிப்புன்றதுனால சார் முன்னாடியே கணிக்கிறது தான். மாலை எவ்வளோ பேர் கூடுவாங்கன்றதை காலையில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பதினோரு மணி பன்னெண்டு மணிக்கு கணிக்க முடியும். ஆனால் உங்களுக்கு கொடுத்துருக்க நேரம் வந்து பன்னெண்டு மணி. நல்லா புரிஞ்சுக்கணும் நீங்கள். உளவுத்துறை எல்லாரும் எங்கள் மனுஷங்க தான். இங்கே பன்னெண்டு மணிக்கு உங்களுக்கு டைம் கொடுத்துருக்கு சார். அந்த பன்னெண்டு மணிக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்தரை மணிக்கு கணிக்க முடியும் எவ்வளோ கூட்டம் வரும்னு கேட்டிங்கன்னா ஒரு பத்தாயிரத்துலேருந்து பதினஞ்சாயிரம் பேர் வருவாங்கன்னு சொல்லிட்டு. நீங்கள் காலை பன்னெண்டு மணிக்கு வர்றதை நீங்கள் சாயந்தரம் நைட்டு ஏழு மணிக்கு வந்தீங்கன்னா அப்போ வந்து பார்த்தீங்கன்னா அந்த அந்த ஸ்பா அந்த ஸ்பாட்டில் கூடுற கூட்டம் தானே, அதை எப்படி கணிக்க முடியும் முன்னாடியே?
விஜய் வந்த வாகனத்தை பின்தொடர்ந்து வந்தவங்களை தவெக கட்சியினரோ அல்லது காவல்துறையோ ஏன் தடுத்து நிறுத்தல?
தடுத்து தடுத்து நிறுத்துறது வந்து பார்த்தீங்கன்னா முதல்ல யார் செய்யணும்னு கேட்டிங்கன்னா முதல்ல விஜய் செய்யணும். அதை விஜய் வந்து பார்த்தீங்கன்னா அந்த வேன்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு அறிவுறுத்தல் கொடுத்து வேனை வந்து பின்தொடராதீங்கன்னு சொல்லணும். விஜய் அதை செய்யலை. ரெண்டாவது, அப்படி ஒரு நாள் நீங்கள் சொன்ன மாதிரி காவல்துறை அதை செய்திருந்தாங்கன்னா அங்கே என்ன ஆயிருக்குன்னு கேட்டால் காவல்துறை மீது பழி போயிருக்கும். கடந்த நான் சொல்கிறேன், அந்த இந்த விக்கிரவாண்டி மாநாடை விட்டுருங்க, மதுரை மாநாடை கூட விட்டுருங்க. அதுக்கப்புறம் இந்த ரோட் ஷோவில் வந்த பிறகு விஜய் வந்து காவல்துறையை சேர்ந்தே சாட ஆரம்பிச்சிட்டாரு. நீங்கள் கூர்ந்து கவனிச்சிங்கன்னா தெரியும், திருச்சியில் தவிர்த்துட்டு நீங்கள் வந்து திருச்சியை கடந்து அது பிறகு நாகை இங்கெல்லாம் வந்து பார்த்தீங்கன்னா நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான், எனக்கு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் பேசணுன்றாங்க, நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான்றாரு. இது உளறலா இல்லையா? நீங்களே சொல்லுங்கள். உல்டாவாக சொல்கிறாரு, ஏன்னா மூணு நிமிஷம் தான் பேச விடுறாங்க, ஆனால் எனக்கு ஒரு அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் இருந்தாலும் பரவாயில்ல, நானே அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் பேசுவேன். எனக்கு அதுலேயும் இவங்க மூணு நிமிஷம் தான் டைம் கொடுக்கணும்னு சொன்னால் பரவாயில்ல, அஞ்சு நிமிஷம் பத்து நிமிஷம் தான் பேசணுன்றாங்க, நான் பேசுறதே மூணு நிமிஷம் தான் சொல்கிறது, பேச தெரியாமல் பேசுறது. அதாண்டி இப்போ ஆமாம், அதை தாண்டி நீங்கள் குற்றச்சாட்டு நீங்கள் சொல்கிறீங்கன்னா நீங்கள் அரசு ரீதியாக குற்றச்சாட்டு சொல்கிறீங்க சார். அத்தியத்தி காடுகள் பற்றி பேசுகிறீங்க, வந்து பார்த்தீங்கன்னா வந்து மீன்வள பல்கலைக்கழகம் சொல்கிறீங்க, இதெல்லாம் வந்து அரசியல் ரீதியான. அதுக்கப்புறம் நீங்கள் வந்து உங்களுக்கு அனுமதி த தடைன்னு நீங்கள் பேசும்போது அதன் மூலமாக அனுதாபத்தை தேடுறீங்க நீங்கள் மக்கள்கிட்ட. என்னை வந்து இவங்க அனுமதிக்க மாட்டேங்க மாட்டுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு அனுமதி கொடுத்தாலும் அந்த அனுமதித்த நேரத்தை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்துறீங்க. அந்த அனுமதி நீங்கள் பயன்படுத்தல. உங்களை எட்டே முக்காலுக்கு வர சொன்னால் நீங்கள் எத்தனை மணிக்கு வரீங்கன்றதை பாருங்க. பன்னெண்டு மணிக்குள்ளே வர சொன்னாங்கன்னா பன்னெண்டு மணிக்கு மேலே டாஸ்மாக் கடைகள் ஓப்பன் ஆகுது. அங்கே குடிச்சிட்டு வந்துட்டு நிதானம் இழப்பாங்க. பன்னெண்டு மணிக்குள்ளே முடிக்கணுன்றது வந்து காவல்துறையோட ஒரு இன்ஸ்ட்ரக்ஷனு. நீங்கள் அதையும் ஃபாலோ பண்ண மாட்டீங்க. அதுக்கப்புறம் நீங்கள் மேடையிலையும் குறை சொல்கிறீங்க, என்னென்னா வந்து எனக்கு அனுமதி மறுக்கிறாங்க, பிரதமருக்கு நீங்கள் வந்து இந்த அனுமதி மறுப்பீங்களா அப்படின்னு கேட்குறீங்க. அப்போ உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பார்த்துங்க சார். நீங்கள் பிரதமரோட உங்களை ஒப்பிடுறீங்க, நீங்கள் அதுவே தப்பு. நீங்கள் வேற யார் வேணா சொல்லுங்க, இதே பிரதமர் வந்தா அப்படின்னா அப்போ நீங்கள் உங்களை என்னவா நீங்கள் நினைக்கிறீங்கன்னு ஒரு கேள்வி இருக்குல்ல
விஜய் லேட்டா வந்ததுதான் இந்த விபத்துக்கு காரணமா?
சார். எல்லா ஆதாரமும் விஜய்க்கு வந்து எதிராக இருக்குது சார். இவங்க எந்த நீதிமன்றம் போனாலும் எந்த புலனாய்வு அமைப்பு போனாலும் கேள்விகள் அத்தனையுமே இவங்களை சுற்றி தான் இருக்கும். ஏன்னா அத்தனையும் வந்து பார்த்தீங்கன்னா ஆதாரங்களாக வந்து பார்த்தீங்கன்னா வந்து வைக்கப்படுது. இவங்க சைடில் என்ன ஆதாரம் கேட்டிங்கன்னா போகிற போக்கில் வந்து ஒரு குற்றச்சாட்டு சொல்லிட்டு போயிட்டே இருக்காங்க. செந்தில் பாலாஜி பண்ணார், அவங்க வழக்கறிஞர் சொன்னார் பாருங்க. அதுதான் ரொம்ப ரொம்ப கொடுமையான ஒரு விஷயம். என்னன்னா ஒரு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பேரை வந்து பாடியை டெட் பாடியை கொண்டு வந்துட்டு இப்படி பண்ணுறாங்க. இதெல்லாம் நடக்க இதெல்லாம் வந்து மக்கள் பார்த்துட்டு தான் இருக்கிறாங்க. அப்படி ஏதாவது செய்ய முடியுமா? ஆன் the ஸ்பாட்டில் எல்லாமே ரெக்கார்ட் ஆகுது, ஸ்டேட்மெண்ட் கொடுக்குறாங்க, அந்த பகுதியில் வாழ்ந்த மக்கள் சொல்கிறாங்க இது எப்படி இது இந்த நிகழ்வு நடந்ததுன்றதை ஒரு ஒருத்தரும் இன்ச் பை இன்ச்சாக சொல்கிறாங்க. அவ்வளோ ஆதாரங்கள் வைக்கப்படுது. உங்கள் சைடில் நீங்கள் வந்து குறைகளை வச்சுக்கிட்டு இவங்க பண்ணியிருப்பாங்க சார், எல்லாம் போட்டோம் சார், நீங்கள் சொல்கிறீங்க குற்றம் சாட்டுறீங்க அவங்கள, ரைட் குற்றம் சாட்டுறீங்க. குற்றம் சாட்டுற நீங்கள் எங்கே இருக்கீங்கன்னு பாருங்க. குற்றம் சாட்டப்படுறவங்க வந்து பார்த்தீங்கன்னா அங்கே மக்களோட மக்களாக இருக்கிறாங்க, அந்த பாதிக்கப்பட்ட மக்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆதரவாக இருக்கிறாங்க. இது இது எவ்வளோ பெரிய இது யோசிச்சு பாருங்க. நீங்கள் என்ன செய்யணும்னு கேட்டால் அந்த ஸ்பாட்டில் நீங்கள் இருக்கணும். ஆனால் நீங்கள் இருக்க முடியலங்க, நீங்கள் தான் முன்ஜாமீன் கேட்டு அலையிறீங்க போறீங்க, ரைட்டு. உங்கள் கட்சியை சார்ந்தவங்க ஒரு பத்து பேர் கூட இல்லையா? அப்போ என்ன தெரியுது, கட்சி கட்டமைப்பே இல்லை, எல்லாமே ரசிகர்கள் கூட்டம், எல்லாமே தருதலைகளாக இருந்தாங்க. அங்கே நம்ம பார்த்தோமே, அங்கே இருக்கிற நான் அத்தனை நடவடிக்கை நம்ம பார்த்தோம். ஒரு ஒரு தடவையும் வந்து இவங்க வயலேஷன் பண்ணும் போதெல்லாம் நீங்கள் அந்த மக்களுக்கு எந்த அறிவுரையும் நீங்கள் சொல்லவே இல்லை. இதுவே பெரிய குறை. முதல்ல நான் சொல்கிறேன், ஒரு ஒரு தடவையும் அது விக்கிரவாண்டியாக இருக்கட்டும், மதுரை மாநாடாக இருக்கட்டும், இப்போ வந்து பார்த்தீங்கன்னா எந்த பொது நிகழ்வுலையுமே அங்கே செய்யக்கூடிய அந்த அந்த கட்சியோட ரசிகருடைய அந்த அட்ராசிட்டியை நீங்கள் கண்டிக்கவே இல்லை, அறிவுரை சொல்லவே இல்லை.
விஜய் தனது ரசிகர்களை முதல்ல தொண்டர்களா மாத்தணும்னு சொல்றீங்களா?
சார்? முதல்ல நீங்கள் ரசிகரில் நீங்கள் வந்து தொண்டனாக மாற்றலைன்றது மிகப்பெரிய குறை. முதல்ல நீங்கள் தலைவராக மாறல. எப்போ உங்களுடைய மனநிலை வந்து லைட்டை ஆஃப் பண்ணி ஆன் பண்ணுறீங்களோ அப்ப நீங்களே இன்னும் பக்குவப்படணும்னு பொருள் படுதா இல்லையா? பொருளாகுதா இல்லையா
அது ரசிகர்களை மகிழ்விக்கிற ஒரு செயலா ஏன் சார் பார்க்க கூடாது?
சார்? எதை சார், என்ன சார் நீங்க பேசுறீங்க? நம்ம எவ்வளவு பெரிய ஒரு வந்து அசிங்கமா இல்லையா அதை சொல்றதுக்கு? ரசிகர்களை மழி மகிழ்விக்கிறது இதுவா சார்? இது சின்ன குழந்தைங்களா இவங்க? நான் கேட்குறேன், ஒரு பக்குவப்படுறவனா ரசிகர்ல வந்து பார்த்தீங்கன்னா இது வந்து அசிங்கமா இல்லையா? ஒரு வந்து ரோட்டை போகிற பொண்ணை வந்து ஒரு ஆறு அடிச்சு வந்து கூப்பிட்ற மாதிரி தானே இது கிட்டத்தட்ட, அப்படி தானே இது? எது மகிழ்விக்கிறது? கை குழந்தைங்களா இவனுங்க எல்லாம்? அங்கே உங்களை பார்த்து மக்களை ஆர்ப்பரிக்க இதை நீங்கள் ரசிக்கிறீங்க சார். நீங்கள் அவங்க பின்னாடி தொடர்றதை நீங்கள் ரசிக்கிறீங்க. எல்லாமே கீழ்த்தரமான ரச ரசனை தான் விஜய். விஜய் இது நீங்கள் பார்த்தீங்கன்னா பக்குவப்பட்ட ஒரு அரசியல் தலைவராக கிடையவே கிடையாது. கண்ணியம் மிகுந்த ஒரு அரசியல் தலைவராக கிடையாது. ஒரு ஒரு சமிக்ஞை உங்களுக்கு வரும்போதெல்லாம் நீங்கள் எச்சரிக்கை ஆகலை. முதல் சமிக்ஞை விக்கிரவாண்டி தேர்தலில் வந்து பார்த்தீங்கன்னா ஆறு பேர் மரணம். நீங்கள் வந்து அதை கூடுதலாக ஒரு போலீஸ்காரர் ஏழு பேர் மரணம். நீங்கள் உங்களுக்கு சமிக்ஞை அதை நீங்கள் ஏற்றுக்கல. மதுரை மாநாட்டில் மூணு பேர் மரணம், அது ஒரு சமிக்ஞை, அதை ஏற்றுக்கவே இல்லை. கொடிக்கம்பம் பெருசாக விழுது, நல்ல வேளை அங்கே வந்து பார்த்தீங்கன்னா யாருமே இல்லை. ஆனால் வந்து என்ன செய்யணும்னா நல்ல வேளை கண் திருஷ்டி கழிஞ்சிடுச்சுன்னு சொல்லி கடந்து போனீங்க. இதை தாண்டி தான் சார் இந்த இயற்கையே வந்து பார்த்தீங்கன்னா விஜய்க்கு கொடுக்குற அறிவுரை தான் இந்த நாற்பத்தி ஒரு பேர் மரணம். இயற்கை அறிவுறுத்துது உங்களுக்கு. மனிதர்கள் சொன்னா கேட்கல, நீதியரசர் சொன்னா கேட்கல, காவல்துறை சொன்னா கேட்கல, இயற்கை கொடுத்துருக்கு உங்களுக்கு. அதுக்கு விலை என்னன்னு கேட்டீங்கன்னா நாற்பத்தி நாற்பத்தி ஒரு பேருடைய உயிர். இதுதான் வருத்தமான குழந்தைகள், பச்சை குழந்தைகள், பத்து குழந்தைகள் வந்து பலியாக இருக்கிறாங்க. எவ்வளோ பெரிய சோகம் இது. இது வந்து எப்படி மீள முடியும்? நீங்கள் ஈஸியாக மீண்டுறீங்க சார். திமுக குறை சொல்லிட்டு செந்தில் பாலாஜி மேலே பழியை போட்டு நீங்கள் கடந்து போயிடுறீங்க. இங்கே பார்க்குறவங்களாம் முட்டாள் ஒன்றும் கிடையாது. இங்கே நான் வந்து ஒரு பொய்யான ஒரு விஷயத்தை சொல்லி மடைமாற்றம் செஞ்சிட முடியாது இந்த மக்களை. சில பைத்தியங்கள் அப்படி தான் பேசிட்டு இருக்கிறானுங்க. அவங்க என்ன நடக்குதுன்னே தெரியாம அடுத்த ஒரு மணி நேரத்தில் ஒரு காணொலி போடுவானா ஃபெலிக்ஸ்? யோசிச்சு பாருங்க. அங்க என்ன நடக்குது, அங்க நடந்து ஏழு மணி ஏழரை மணிக்கு தான் சார் அங்க முழுமையாக நமக்கு செய்தியே வரல சார். இரவு பத்து மணிக்கு மேலே கூட நமக்கு கிளாரிட்டி கிடைக்கல. ஆனா அதுக்குள்ள வந்து ஒரு வீடியோ ஓடுது, திமுக அரசு சதி, செந்தில் பாலாஜி சதின்னு. என்ன நியாயம் இது? திமுக அரசை எதிர்க்கணுன்ற வியாதி இருக்கு. அது ஒரு வியாதியாக தான் நான் பார்க்குறேன். அதிமுக ஆதரவு, திமுக எதிர்ப்பு, அல்லது திமுக ஆதரவு அல்லது ஆதரவு அதிமுக எதிர்ப்பு, இப்படிதான் இருக்கு. ஒரு வியாதி மாதிரி இருக்கு உங்களுக்கு எல்லாருக்குமே. அரசியல்ல அனுபவம் இல்லை. அரசியல் வந்து பார்த்தீங்கன்னா அனுபவம் மட்டுமே இல்லை சார், அரசியல் அடிப்படை அறிவே இல்லை விஜய்க்கு.